நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. ஸ்ரீ பராசர பட்டர் திருப்பாவைக்கு சாத்திய இந்த தனியன் நீளாதேவி நாச்சியாரோடே கூடி சயனித்து கொண்டிருக்கிற கண்ணனை ஆண்டாள் துயிலெழுப்பி தான் அவனுக்கு அடிமை என்னும் அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே தனக்கு புருஷார்த்தமென்னும் அறிவித்தாள் என்று சாதிக்கிறார். நீளா துங்கஸ்தனகிரிதடி சுப்தம் கிருஷ்ணம் உத்போத்திய, நீளாதேவி நாச்சியாருடைய உயர்ந்த திருமார்புகளிலே தலை வைத்து சயனித்து கிடந்த எம்பெருமான் கண்ணனை உத்போத்திய துயில் எழுப்பினாள். பாரார்த்தியம் ஸ்வம், தான் அவனுக்கே சேஷபூத என்னும் அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே தனக்கு புருஷார்த்தமென்னும் ஆண்டாள் அறிவித்தாள். இது இவளாகச் சொன்ன கருத்தல்ல. ஸ்ருதி சத சிரசித்தம் பாரார்த்தியம் ஸ்வம், பல வேதாந்த வாக்கியங்கள் கூடி நாம் பகவானுக்கு சேஷபூதர்கள் என்று சொல்லின. அதைத்தான் ஆண்டாளும் தமிழ் பாசுரத்திலே அமைத்து காட்டுகிறாள். அதன் நேரே சொல்லக்கூடிய பாசுரம் திருப்பாவையில் இன்றைய நாள் பாசுரம் 19வது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவு ஏலோர் எம்பாவாய் என்கிற பாசுரம். இந்த பாசுரத்திலையும் நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணனை துயிலெழுப்புகிறாள். குத்து